அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கிஷோர்ஜி. ஏவி சலம் தாந்திரிக பரிகார மையம் என்ற அமைப்பின் மூலம் உங்களிடம் உரையாடுவதில் மிக்க மகிழ்ச்சி. மகாலட்சுமியின் அருளை பெற எளிய வழிமுறைகள். மருதாணி ஒரு தெய்வீக மூலிகை. துளசிக்கு அடுத்தபடியாக உள்ளது மருதாணி. இந்த மருதாணி செடியில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். சுக்கிரன், செவ்வாய் கிரகச் சேர்க்கை இருப்பவர்களுக்கு மருதாணி நன்றாக சிவக்கும். சுக்கிரன் அம்சமான இந்த மருதாணி இலையை அரைத்து பெண்கள் அழகுக்காக மட்டுமே கைகள் வைக்கிறாங்க அப்படின்னு நினச்சோம்னா அது வந்து மிகப்பெரிய தவறாக இருக்கும். மருதாணி இலை வந்து கிருமி நாசினின்னு சொல்லலாம். கண்ணுக்கு புலப்படாத கிருமிகளை அழித்து நன்மைகளை தரக்கூடியது. மருதாணியின் இலை மட்டுமல்ல, பூ, காய் இவைகளும் மருத்துவ குணம் கொண்டது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இந்த மருதாணி இலை மிகப்பெரிய உதவி செய்யக்கூடியது. அதாவது மருதாணி இலையுடன் வெற்றிலை வைத்து அரைத்து கணவன் மனைவி இருவரும் கைகளில் வைத்துக்கொள்ள சண்டை சச்சரவுகள் நீங்கி நிம்மதியான வாழ்வு கிடைக்கும். மருதாணி விதையில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார். இந்த மருதாணி விதையை காய வைத்து கட்டி சாம்பிராணியுடன் வீட்டில் காலையும் மாலையும் இரண்டு நேரங்களும் தூபம் போட்டு வர மகாலட்சுமியின் அருள் வீட்டில் பரிபூர்ணமாக கிடைக்கும். மருதாணி பூவை ஒரு ஒரு கொத்து பூங்கொத்து எடுத்து ஒரு வெள்ளை துணியில் சுற்றி தலையணையின் கீழ் வைத்து படுத்து உறங்க மனக்குழப்பங்கள் நீங்கும், நிம்மதியான தூக்கம் வரும். சில பேர் எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி தூக்கம் வரல தூக்கம் வரலன்னு சொல்லி நிறைய கேட்குறோம். நம்ம எங்ககிட்ட பேசுவாங்க, ஐயா எனக்கு தூங்கி நாலு நாள் ஆச்சியா, அஞ்சு நாள் ஆச்சு, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இந்த மருதாணி பூவில் ஒரு கொத்து மட்டும் எடுத்து வெள்ளை துணியில் சுற்றி தலையணையின் கீழ் வைத்து படுத்து உறங்க நிம்மதியான தூக்கம் வரும். ஒரு முக்கியமான விஷயம் இந்த மருதாணி பூவில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மருதாணியை நுகர்ந்து பார்க்கக்கூடாது. ஏனென்றால் அதில் மூதேவி வாசம் செய்கிறாள். அதாவது மருதாணி விதையில் லட்சுமியும் மருதாணி பூவில் மூதேவியும் வாசம் செய்கிறாள். அதனால் மருதாணி பூவை யாரும் எடுத்து நுகர்ந்து பார்க்க வேண்டாம்.
அப்படி நுகர்ந்து பார்த்தால் மூதேவியின் பிடியில் சிக்கி பிரச்சனைகள் உருவாகும். வெள்ளிக்கிழமை அன்று காலையில் சுக்கிரஹோரையில் மருதாணி இலைகளை பறித்து எடுத்து வந்து மகாலட்சுமி படம் வைத்து மகாலட்சுமி மந்திரம், அதாவது நூற்றி எட்டு போ நூற்றி எட்டு போற்றி இருக்கும் இல்லைங்க, அந்த நூற்றி எட்டு போற்றி சொல்லி ஒவ்வொரு இதழாக மகாலட்சுமிக்கு அர்ச்சனை செய்து வர மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். கணவன் மனைவி பிரச்சனையில் பிரிந்து வாழக்கூடிய தம்பதிகள் இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் சேர்ந்து வாழ ஒரு எளிய பரிகாரம். அதாவது வெள்ளிக்கிழமை அன்று ஐந்து சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு வரவழைத்து அவர்களுக்கு வயிறார உணவு கொடுத்து ஒரு தட்டில் ஒன்பது ஒரு ரூபா நாணயம், வெற்றிலை பாக்கு, பூ, மஞ்சள் கயிறு, ஜாக்கெட் பிட்டு ஒன்று இவற்றையெல்லாம் வைத்து அவர்களிடம் கொடுத்து காலில் விழுந்து ஆசி வாங்க வேண்டும். பிறகு அவர்களுக்கு மருதாணியை அரைத்து அவர்களது கைகளில் நீங்கள் வச்சு விடுங்க. இது வந்து நீங்கள் அந்த கடையில் விற்கக்கூடிய அந்த கோன் இந்த மாதிரி இதெல்லாம் வாங்காமல் மருதாணியை செடியிலிருந்து பறித்து அரைத்து சுமங்கலி பெண்களின் கைகளில் வைத்து விட வேண்டும். இந்த பரிகாரத்தை ஒரு முறை மட்டுமே செய்தால் போதும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சேர்ந்து வாழ்வதற்கு வழி அமைத்து கொடுக்கும் இந்த மருதாணி. இது போன்ற எளிய பரிகாரங்கள் மூலம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். மேலும் விவரங்களுக்கும் நேரில் சந்தித்து ஆலோசனை பெறவும் முன்பதிவு அவசியம். கிஷோர்ஜி, அம்பத்தூர், சென்னை ஐம்பத்தி மூன்று. தொலைபேசி எண்கள் nine five triple six five four five eight two. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். சிவாய நம.